Hello friends, வாங்க இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான ஒயிட் சன்னாவை வச்சு வெஜ் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டெலிஷியஸாக சாப்பிடவே உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது ஒரு கடி அது ஒரு கடின்னு சாப்பிடும்போது ரொம்பவே சாஃப்டாக சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சன்னாவை வந்துட்டு நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு எயிட் ஹவர்ஸ் போல் சன்னாவை ஊற வச்சு வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு குட்டி குட்டி சோயா சங்க்ஸ் வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே வந்துட்டு சீரக சம்பாவை ஊற வச்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு நம்ம கொண்டக்கடலை பிரியாணியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் சீரக சம்பா வந்துட்டு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இங்கே டம்ளரில் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, அப்படின்னா மெஷரிங் கப்லேயும் எடுத்துக்கலாம், your choice. இப்போ வந்துட்டு பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பாட் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது பிரியாணி ஸ்பைசஸை சேர்த்துருங்க. கூடவே சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். சைட் பை சைட் கொண்டக்கடலையை ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பக்கம் வேக போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து விசில் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் ஆகி தக்காளி வந்துட்டு வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுருங்க. இப்போ இதோட லா ரா ஸ்மெல்லாம் போனதும் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சைட் கொண்டக்கடலையை வேக போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா மசிச்சு விட்டு பாருங்கள், நல்லா வெந்து வந்தாச்சு. ஸோ இதையுமே எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு இந்த சோயா சங்க்ஸும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு இது ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு சோயா சங்க்ஸில் வந்துட்டு தண்ணி இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு பிரியாணியோட மசால் வாட்ரு வந்து அப்சர்வ் பண்ணும்போது பாதி தான் அப்சர்வ் ஆகும். நம்ம தண்ணியில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து புழிஞ்சிட்டு இந்த ஸ்பைசஸ் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க.
ஒரு சைடு வந்துட்டு பிரியாணிக்கு தேவையான மசாலாவையும் வதக்கி விட்டுட்டு இந்த ப்ராசஸ் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது கூடவே புழிஞ்சு வச்ச சோயா சாங்ஸும் கொண்டைக்கடலையும் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். கொண்டைக்கடலை நீங்கள் நைட்டே ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நல்லா கொதிக்கிற ஹாட் வாட்டரில் மார்னிங் போல் ஊற்றிட்டு குக்கரில் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. இல்லாட்டி ஹாட் பாக்ஸ்லேயும் நீங்கள் இந்த மாதிரி சுடுதண்ணியை சேர்த்துட்டு கொண்டைக்கடலையை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் போல் அந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த சுடுதண்ணியில் நல்லா ஊறி வந்துடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மிக்ஸ் கூட கொஞ்சமாக கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாவும் மிளகாத்தூளும் எக்ஸஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் போல் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கிறேன். என்கிட்ட இன்றைக்கி வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் இல்லை. ஸோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, இருந்தால் ஃப்ளேவர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போது ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சுட்டு ஜீரக சம்பாவும் சேர்த்துட்டு மூணு விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான கொண்டக்கடலை பிரியாணி வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.